எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த தியானத்துக்குள்ள உயர்ந்த செயலாக்கத்துக்குள்ள பெற்றுட்டு வர்ற ஒவ்வொருத்தருக்கும் இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ள ஒவ்வொரு நாளும் தியானம் பண்ணுற கோடான கோடி மக்களுக்கும் நம்மளை ஃபாலோ பண்ணுற வெகு சிலர்களுக்கும் நம்ம சொல்கிறது என்னன்னா, இந்த மனித பிறப்புக்குள்ளே இருக்கிற தத்துவத்தையும் இந்த மனித பிறப்புனா என்னங்கிறத அடிப்படையாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேலை செய்யுங்க. சுயம்பு சுயம்பு லிங்கம் அப்படின்னா என்ன பொருள்னா தவம்னு பொருள். எவன் ஒருவன் தியானம் பண்ணுகிறானோ, எவன் ஒருவன் தியானத்தால் வளர்கிறானோ, எவன் ஒருவன் தவத்தால் உயர்ந்த நிலையை அடைகிறானோ, எவன் ஒருவன் தவத்தால் ஒரு உயர்ந்த செயலாக்கத்தை பெறுகிறானோ அவன் சுயம்புலிங்கம் என்று பொருள். அவன் ஜாதகத்தில் இருக்கின்ற ஒன்பது கோள்களோ நட்சத்திரங்களோ ராசிகளோ அவனுக்கு எந்த பலனையும் எந்த பயனையும் நன்மைகளோ தீமைகளோ அளிக்காது என்பது பொருள். அப்பதற்கான பொருள் என்ன என்பதை விளக்கமாக கூறுகிறேன். தவம் என்றால் எல்லா யோகிகளும் தவத்துக்குள்ளிருந்து இவ்வளவு பெரிய வேலையை செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கும் தவம் என்பதற்கு என்ன பொருள் என்பதற்கும் அதை மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் பணம்தான் பெரிது, அதிகாரம்தான் பெரிது, எல்லா சுக சுக்கத்துக்காக வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு சராசரி மனிதன் இடத்தை தேடி, பொன்னை தேடி, பொருளை தேடி, பொம்பளையை தேடி, எல்லாத்தையும் தேடி அலைந்து கொண்டு இருப்பது மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் ஒதுக்கி இருக்கின்ற ஒரு ஜீவனையும் ஒரு அற்புதமான துறவியை பழிப்பது, ஏசுவது, கேவலப்படுத்துவது, அவனுக்கே அறிவுரை சொல்லுகின்ற இந்த மூடர்களும் வீணா போன முட்டாள்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செயல்களையும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருக்கின்ற அதிகாரம் படைத்த அனைத்து மனிதர்களுக்கும் சொல்வது என்ன என்று கேட்டால், நீ துன்பத்தில் இரு, இன்பத்தில் இரு, கோடீஸ்வரனாக இரு, ஏழையாக இரு, ஆனால் நீ வரம் பெற்று வந்திருக்கிறாய், நீ ஒரு வரம் வாங்கி வந்திருக்கிறாய். அந்த வரத்தை ஒவ்வொரு திசைகள்லையும் ஒவ்வொரு அமைப்புகள்லையும் கோள்கள் உனக்கு கொடுக்கப்படுகிறது. நீ எந்த திசையில் பிறக்கப்படுகிறாய், என்ன மாதிரி ரேடியேஷனில் உன் கரு உன் தாய் வயிற்றில் உருவாக்கப்படுகிறது, நீ வெளியே வருகிறாயோ அந்த டிவேஸோடைய அந்த அலைவரிசையில் அந்த ஆற்றலில் உன்னுடைய தன்மைகள் படி கோள்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு கோள்களுடைய செயலாக்கம் மாறுவதற்கு ஏற்றது போல் உன் வாழ்க்கை இறுதி வரை இருக்கும். அப்போ உன் வாழ்க்கையை தீர்மானித்து வைத்திருப்பது எது? உன் வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எது என்று கேட்டால், நீ ஒரு விதமான இந்த கோள்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற அதுக்கிட்டிருந்து நீ ஒரு செயலை பெற்றிருக்கிறாய். அதை நீ சார்ந்துதான் வேலை செய்ய முடியும். ஆனால் அதை சார்ந்து நீ வேலை செய்வதாக இருப்பதாக உன்னால் உணரவும் முடியாது, தெரிந்து கொள்ளவும் முடியாது. உன்னுடைய நன்மை தீமைக்கு ஏற்றது போலதான் அந்த செயலாக்கத்தை உருவாக்கப்பட்டு இருக்கிறது. நீ தீமை செயலிலே இருந்து குற்றம் செயலிலே இருந்து அடுத்த பிறப்பில் கருமவினை சேர்ந்து போனால் பாவியாக இருப்பது, துன்பத்தை அனுபவிப்பது, ஏழையாக இருப்பது, கஷ்டப்படுவது, இது போன்ற பல செயல்கள் இருக்கும். கோடீஸ்வரனாக இருப்பது, பெரிய நடிகராக இருப்பது, பெரிய இசையமைப்பாளராக இருப்பது, பெரிய விளையாட்டு வீரர்களாக இருப்பது, தொழிலதிபர்களாக இருப்பது, பெரிய பெரிய தொலைக்காட்சிக்கெல்லாம் முதலாளியாக இருப்பது, இந்த நாட்டை ஆள்ற ராஜாக்கள்லாம் ஒரு வரம் பெற்றவர்கள். அவர்கள் புண்ணிய ஆன்மாக்களில் ஒரு செயலாக்கம் நடக்கிறது. நீங்கள் இரண்டு பேருமே யார் என்று கேட்டீர்கள் என்றால், இந்த உலகம் முழுக்க வாழ்ற நீங்க கடன் வாங்கி கொண்டு பிறரிடம் இருந்து தயவால் வாழப்படுகின்ற செயலாக்கத்துக்குரியவர்கள். நீங்க யார் என்று கேட்டா கடன்காரர்கள். நீங்க இன்னொருத்தட்ட கடனை வாங்கிக்கிட்டு உங்க சொந்த காலில் நீங்க நிக்கவே கிடையாது. இந்த நாட்டை ஆள்ற ராஜாவே தன்னுடைய சொந்த காலில் நிக்கல. நான் படிச்சேன், நான் உழைச்சேன், இரவு பகலா நான் வேலை செஞ்சு இந்த இடத்துல இருக்கிறேங்கிறார்ல. நீ இந்த இடத்துக்குள்ள இருப்பது உன் சொந்த காலில் இல்லை. உனக்கு வரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உனக்கு ஒரு செயலாக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை வைத்து கொண்டு நிற்கிறாய். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ராகு திசையிலேயோ கேது திசையிலேயோ சுக்கிர திசையிலேயோ புதன் திசையிலேயோ குரு புத்தியிலேயோ செவ்வாய் திசையிலேயோ எந்த திசையிலேயோ இருபது வருஷம் முப்பது வருஷம் சாமியாரா இருப்பான், சித்தரும்பான், யோகிம்பான். அவனுக்கு சில பேர் கும்பிடணும், பல கோடிகளை பல இடங்களை சம்பாதிக்கணும். இந்த மாதிரி இந்தியாவுல நிறைய சாமியார் இருக்கான், நிறைய ஆன்மீகம் பேர்ல தவம் சொல்லி கொடுத்து நூறு கோடி, ஆயிரம் கோடி, முன்னூறு கோடி, நானூறு கோடி, ஏன் எத்தனை ஆயிரம் கோடிகளை ஈட்டுன எத்தனையோ பேர் இந்தியாவுல இருக்கான், எத்தனையோ மாநிலங்கள்ல இருக்கிறான். அத்தனை பேரும் இந்த கோள்களுடைய திசையோட செயலுக்குள்ள இருப்பான். இதெல்லாம் வரம் பெற்று வந்து கடன் கடன் வாங்கி கொண்டு அந்த கோள்கள்கிட்ட இருக்கிற கடனை வாங்கிக்கிட்டு அந்த பிரபஞ்ச தயவால நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. அந்த திசை முடிஞ்சோடனே உன்னோட உன்னோட கதை என்னாகும்? வரம் முடிஞ்சு போன உடனே நீ என்ன முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் இருக்கும். நீ ஒன்னும் இல்லாத, அதற்கப்புறம் நீ எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவாய். ஒருத்தன் நாட்டை ஆள்றான், அடுத்த முறை அவன் நாட்டை ஆளல, அவன் சரியா பர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்றாங்க. அவன் பர்ஃபார்ம் எல்லாம் சரியாலாம் பண்ணாமலாம் இல்லப்பா. அடுத்த கோள்கள் மாறும்போது அவனுடைய எண்ணம் மனசு எல்லாம் மாறி போய் அவன் செய்கிறது எல்லாமே அந்த கோளுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆற்றல்கள் என்ன பண்ணுனா மக்கள்கிட்ட போய் ஒரு அலைவரிசையை ஏற்படுத்தும். இப்ப நம்ம பேசுறோம், இதை கேட்கிறவங்களுக்கு ஒரு உயிர் சக்தி அலைவரிசையை ஏற்படுத்தும். நான் பேசும்போது சுக்கிரனோ புதனோ ராகோ கேதுவோ சந்திரனோ சூரியனோ செவ்வாயோ குருவோ எந்த ஒரு அலைவரிசையும் உனக்கு வராது. பிரபஞ்சத்துடைய நேரடியாக ஒரே ஒரு அலைவரிசை மட்டும்தான் வரும். ஏன் என்று கேட்டால், நான் கடன் வாங்கவில்லை, நான் வரம் வாங்கவில்லை, சுயம்புவாக நிற்கிறேன். அதற்கு பொருள் சொல்கிறேன். இப்ப நீங்க அத்தனை பேரும் வரம் பெற்று கடன் வாங்கிக்கிட்டு நன்மை தீமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நன்மை செய்தவன் நல்ல கருமாவில் வைத்திருக்கிறவன் இந்த நாட்டுக்குள்ள உயர்ந்த இடத்துக்கு போவதும் உயர்ந்த செயல்களையும் செய்து கொள்கிறான். தீமை செயல்களை கர்ம வினையில் இருப்பவன் துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இந்த மாதிரி சாமியார்கள், இந்த மாதிரி செயல்ல உள்ளவங்கள்லாம் இந்தந்த திசையில இந்த இறைவன் பெயரால இந்த திசையில் அவன் கோடீஸ்வரனாக ஆகணும். அவனை கடவுளும் வாங்க, அவனை சாமியும் வாங்க, அவனுக்கு சூடை ஏற்றுவாங்க, அவனுக்கு மாலை போடுவாங்க. ஆனா எல்லாம் நடக்கும். ஆனால் கடன் குடு கடனால் இந்த வேலை நடக்குது. அவன் சுயம்பால சொந்த காலில் இந்த வேலையில இல்லை. ஒவ்வொரு சித்தர்களும் நான் சொல்லியிருக்கிறேன், அவன் வாழ்க்கையில என்ன செய்வான், சொந்த காலில் நிக்கணும்பான். அதற்கு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நன்மை தீமை இரண்டையுமே சித்தர்கள் உட்கார்ந்து தவம் செய்து அழிக்கிறான். முதல்ல என்ன அழிக்கிறான்? இந்த சோறு போடுறது, இந்த வேட்டி சட்டை எடுத்து கொடுக்கறது, புண்ணிய காரியங்களையும் ஒரு யோகி செய்ய மாட்டான், பாவ காரியத்தையும் ஒரு யோகி செய்ய மாட்டான். இரண்டையும் முதல்ல அழிக்கணும். தவம் செஞ்சு தவம் செஞ்சு கர்ம வினையையும் நன்மையாக சேர்த்து வச்சிருக்கிறான் பாரு, அதையும் அழிப்பான். இந்த ரெண்டையும் அழிச்சிட்டு அதற்கப்புறம் அவன் என்ன பண்றான், தவத்துக்குள்ள ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றோன்னு அவனுக்கு என்ன கிடைக்குதுங்க, பேராற்றலும் அனுபவம் கிடைக்கும் போது அவன் என்ன செய்யறான், இந்த கோள்கள் எல்லாத்தையும் கடந்து அவன் என்ன செய்யறான், பிரபஞ்சமாக மாறி போறான். அப்ப அவன் சொந்த காலில் சுயம்பா நிக்கிறான். அங்க வரம் வாங்கல, அவனே கடவுளாக மாறி போயிட்டான். அப்ப அங்க யார் அவன்? ராகு அவனுக்கு வேலை செய்யுமா? வேலை செய்யாது. புதன் அவனுக்கு வேலை செய்யுமா? வேலை செய்யாது. ரேவதி நட்சத்திரம் அவனுக்கு வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அவன் என்ன செய்கிறான்? சுயம்பு என்பதற்கு பொருள் அதுதான். எல்லா யோகியும், எல்லா பெரிய பெரிய யோகி என்ன சொல்றான், கடவுளிடம் வரம் வாங்கக்கூடாது, அது கடன் வாங்குவது போல். கடவுள் என்பது யார்? இந்த பிரபஞ்ச பேராற்றல்.
அது என்ன பண்ணுகிறது? வகுத்து வைத்திருக்கிறது இந்த உலகத்தை. பஞ்சபூதங்கள், நட்சத்திரங்கள், ராசிகள், இந்த கோள்கள், இதற்கு ஏற்றது போல் கடன் என்பது இதுதான். நன்மைக்குரியவனுக்கு இந்த திசையில இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி வேலை செய்யும். தீமைக்குரியவனுக்கு, கர்ம வினையில் இருக்கிறவனுக்கு ஒரு ராகு என்பது கொட்டி கொட்டி கோடி கோடியாக ராகு திசையோ ராகு நடக்கும் போதோ கொடுக்கும். அதே கர்ம வினையில் இருக்கும்போது அதே ராகு அவனை நாகம் துன்புறுத்துவது போல் நாகம் துரத்துது பாருங்க, அந்த மாதிரி துரத்துறது ப அந்த அவனை வந்து சின்ன பின்னமாக பண்ணும். சனீஸ்வரனுடைய கோள் எல்லாம் அப்படித்தான். சனீஸ்வரன் கொடுக்கறதுன்னா அவரை மாதிரி கொடுக்க முடியாதும்பாங்க, கெடுக்கிறதுன்னா அவரை மாதிரி கெடுக்க முடியாதும்பாங்க. இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? நீ குடுக்கல் வாங்கல் வரவு செலவில் இருக்கிறாய். ஆனால் ஒரு யோகி என்ன பண்றான்? தவறு செஞ்சு தவம் செஞ்சு தவம் செஞ்சு தவம் செஞ்சு தன்னுடைய தவறுகளையும் தன்னுடைய நன்மைகளையும் இரண்டுமே எனக்கு வேண்டப்பா, தயவு செய்து எனக்கு நன்மையும் வேண்டாம் தீமையும் வேண்டாம், நான் எதுவும் இல்லாத ஒரு காலி பாத்திரமாக, ஒரு வெட்ட வெளியாக, ஒரு பரவெளியாக நான் இந்த இறைவனோடு கலக்கப்பட வேண்டும், நான் இந்த இறைவனோடு இறைவனாக இந்த ஆகாயத்தில் உலா வர வேண்டும், ஒரு மேகத்துண்டு போல் நான் செயலாக்கம் வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு யோகி தன்னை வருத்தி கொண்டு இரவு பகல் பாராமல் மலைகளிலும் காடுகளிலையும் குகைகளிலையும் உட்கார்ந்து தவம் செய்து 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 எப்படியாவது ஒரு நாள் இறைவா இறைவா எனக்கு இந்த கலையை கற்றுக்கொடுறா, எப்படியாவது எனக்கு இந்த செயலாக்கத்தை கற்றுக் கொடுத்து என்னை ஒரு கடன்காரனாக இல்லாமல் என்னை மீற்றியருடா, என்னை எப்படியாவது இந்த செயலிலிருந்து இந்த வாசியை எனக்கு சித்தியாக்கி கொடுத்து என்னை வேற செயலுக்கு கொண்டு போடா, நான் சுயம்பு லிங்கமாக நான் எதுவும் இல்லாத ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணியை செய்கிறேன். ஒவ்வொரு யோகியோடைய பணியும் இதுதான். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஒரு யோகி எதற்கும் பயப்பட மாட்டான். அஸ்தமா சித்தெல்லாம் சித்து பெறுறதுக்கு கையாளுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவன் கடன் பெற்றவன் அல்ல. அதனாலதான் அவன் சொல்றான் சுயம்பு நான். சுயம்பு லிங்கம் என்பதற்கு பொருள் அதுதான். எந்த திசை வந்தாலும் அவனுக்கு ஒண்ணுமே பண்ணாது. பஞ்சபூதங்கள் எதுவும் அவனுக்கு எதுவும் செய்யாது. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும் இவன் யார் என்று. இதுதான் எத்தனை யோகிகள் செய்து விட்டார்கள். இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் அத்தனை இங்க இருக்கிற தொழிலதிபர்கள் அனைவர்களும் கடன் வாங்கி கொண்டு வேலை செய்பவர்கள். இவர்கள் எல்லாம் கடன்காரர்கள். இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் இது செயல். நம்ம என்ன பண்ணோம்? என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது? துன்பத்தை ஏறத்தாழ முப்பத்தி நான்கு ஆண்டுகள் நான் துன்பத்தை அனுபவித்தேன். பிறந்ததிலிருந்து ஆறு ஆண்டுகள் நன்மை நான் சேர்த்து வைத்திருந்ததையும் அளித்தேன். இந்த நாற்பது ஆண்டுகளை நான் கடந்த போது எத்தனையோ செயல்களில் நான் எத்தனை பிறப்புகளில் நான் செய்த வினைகள் எல்லாத்தையுமே அறுத்து எறியப்பட்டது. அதற்கப்புறம்தான் எனக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்தார்கள். நன்மையையும் கழித்தேன், தீமையையும் கழித்தேன். அதற்கப்புறம் சுயம்புவாக எந்த கோள்களில் இருந்து ஒரு செயலாக்கம் செய்யாமல் ராகுனா ராகுவா மாறிக்கொள்வது, சனினா சனி கோள்களாகவே மாறிக்கொள்வது, செவ்வாயினா செவ்வாய் கோள்களாகவே மாறிக்கொள்வது, இது போன்ற கோள்களாகவே இருக்கும்போது நம் அந்த கோள்கள் இந்த கோள் வந்து அந்த கோள் வந்து அந்த திசை வந்து இந்த காலம் வந்து எதுவும் நம்மளை எதுவும் தீண்டாது, எதுவும் செய்யாது. ஒரு உண்மையான நாகத்துக்கு தெரியும் நான் யார் என்று. உங்களுக்கு தெரியாது. இந்த ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்க பாம்பும் ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்க மனிதனுக்கும் என்ன யாருன்னு தெரியாது. உண்மையான ஒரு நாகம், கருநாகம் என்னை பார்த்துச்சுன்னா, என்னை பார்த்தா என்ன பண்ணும்? அது அப்படியே தலை வணங்கி கீழே வணங்கும். ஏன்னா இவன் யார் அப்படிங்கிறது அதுக்கு தெரியும். நான் யார் என்பதை உண்மையாக தவத்தில் உச்சத்தை தவத்தில் அனுபவம் பெற்றவனுக்கு எதிரில் இந்த சூலத்தோட பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது யார், இந்த பணி ஆற்றுவது யார்? வார்த்தையால நான் இந்த மாதிரி செயல், இந்த மாதிரி சக்தி, இந்த மாதிரி ஒரு செயல்ல வந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். அதை உணர்ந்து தவத்துல பார்த்தவனுக்குத்தான் தெரியும் என்னுடைய ஒரிஜினாலிட்டி என்ன, இது என்ன வேலை செய்ய வந்திருக்கு, இது எதற்காக இந்த வேலை செய்ய வந்திருக்கிறது, பிறந்த ஊர், சுத்தி இருக்கிற உறவுகள், சுத்தி இருக்கிற வேலை, இந்த பயணம், இதை வச்சு எதையும் தீர்மானித்து விட முடியாது. என்னுடைய விலாசம் என்னுடைய நிஜம் என்பதை கண்டறிவது அவ்வளவு கடினம். கண்டறிந்தால் நான் சொல்லிவிட்டேன், நீ நல்ல நிலையை எட்டிவிட்டாய் என்பதற்கு பொருள். அதை தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தவத்தை எதற்கு போதிக்கிறோம்? இந்த த இந்த தியானத்தை எதற்கு வீடுதோறும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம்? நீ இந்த துன்பத்திலேருந்து இன்பத்திலேருந்து கடன் வாங்கிக்கிட்டு இருக்க. நீ கோடீஸ்வரன்னு சொல்ற, கார் வச்சிருக்கேங்கிற, அதிகாரம் வச்சிருக்கேங்கிற, ஒவ்வொரு நாளும் நீ நீ பண்ற வேலைகள் அத்தனையும் இந்த ஒன்பது கோள்கள் பண்ணுதுங்கிறதே உனக்கு தெரியாது. கடவுளே இல்லம்ப, ஆனா உன் பொண்டாட்டி உன் புள்ள உனக்கு வேலை செஞ்சு கொடுக்கலப்பா. நீ யோசிக்கிறல்ல, அறிவுங்கிறல்ல, மூலங்கிறல்ல, அதையெல்லாம் இந்த கோள்களோட அலைவரிசையிலிருந்து செய்யப்படுகிறது. நீ யோசிக்கிற வார்த்தைகள் எல்லாமே இந்த அலைவரிசைகள் மூலியமாகத்தான், அந்த அணுக்கள் மூலியமாக தான், இந்த சயின்ஸா சொல்றது அலைவரிசைகள் மூலியமாகத்தான் இந்த பணி நடக்குது, இந்த உலகம் இயங்குது. அப்படித்தான் இறைவன் என்பது ஒரு அணுசக்தியாகத்தான் இருக்கிறார். அதற்காகத்தான் பதினெட்டு சித்தர்கள் இந்த இதெல்லாம் சொன்னாங்கல்ல, இவங்கெல்லாம் யாருன்னா சுயம்புவாக ஒருத்தன் உருவாகிறான். பதினெட்டு சித்தர்கள் என்று சொல்லப்படுவது அது ஒரு நிலை, அது ஒரு படி. ஒவ்வொருத்தரையும் உள்ள போய் நிதானத்தோட ஒரு நிலை அடைந்தால்தான் வெறும் பேரை வைத்து கொள்ளாமல் அகத்தியர் என்பது அது ஒரு ஆற்றல். சந்திரன் என்பது ஒரு உருவத்தை நீங்க போய் பார்க்க முடியுமா? சந்திரன் என்பது ஒரு ஆற்றல், சூரியன் என்பது ஆற்றல், செவ்வாய் என்பது ஒரு ஆற்றல். அது மாதிரிதான் யார் அகத்தியர் என்பதோ போகர் என்பதோ மிகப்பெரிய ஆற்றலுக்குரிய ஒரு செயலாக்கத்துக்குரியவர். இப்ப போகர் செவ்வாயோடு பயணிக்கிறார், ஒரு வேலை செய்கிறார் அப்படின்னா அந்த ஆற்றல் பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ள எந்த செயலாக்கத்தை செய்ய முடியும். இந்த பிறப்புல செவ்வாய் ஆதிக்கத்தோட ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காக அவர் செவ்வாய் தன்மையை அதிகமா பயன்படுத்துவது. அப்ப செவ்வாயை ஒருத்தர் எதற்காக அதிகமா பயன்படுத்துவாங்கன்னா, அப்ப இந்த உலகத்துல நிறைய பாதிப்பு வரப்போகுது, நிறைய நோயால அழிய போறாங்க, மக்கள் தப்பாக வாழ போறாங்க. அப்ப செவ்வாயை பயன்படுத்தலைன்னா இவங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். செவ்வாய் தன்மையை அதிகமா பூலோகத்துல செலுத்தி வைக்கணும். ஏன்னா பேராபத்து வந்துகிட்டு இருக்கு. அந்த பேராபத்து வரும்போது இந்த செவ்வாயை வைத்து மட்டும்தான் சரி செய்ய முடியும். அதனாலதான் என்ன சொல்றாரு, மருந்தரைக்கவில்லை, நான் மருந்தரைக்கவில்லை, அமியை தேடவில்லை, எந்த இந்த ஒரு செயலாக்கத்தையும் சட்டியை தேடவில்லை, இருப்பு சட்டியை தேடவில்லை, அடுப்பை தேடவில்லை, எதையும் தேடவில்லை. என் கைகால்களை மடித்து வைத்து இறைவா என்று குகையில் உட்கார்ந்து தன்னை உணர்வதற்கான பல ஆண்டுகள் தவம் செய்து கரும வினைகளை போக்கினேன். எல்லா செயலையும் விடுபட்டேன். நான் அங்க என்பது ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் அறுத்து எறிந்தேன். அங்கு நான் எல்லா வரத்தையும் காலி செய்து விட்டேன். அங்கு நான் ஒன்றுமே இல்லாத தன்மையில் இருக்கும்போது நான் தெரிந்து கொண்டது, நான் பிரபஞ்சமாக இருக்கின்றேன் அப்படி என்பதை தெரிந்து கொண்டதற்கு அப்புறம் என்ன செய்தார் போகர்? அந்த செவ்வாய் என்றதை, அந்த ஆற்றலை மருந்தாக எடுத்துக்கொண்டு மருத்துவம் செய்தார். அந்த செவ்வாய் என்பது மருந்து. அந்த ஆற்றலையே ஒருத்தன் மருந்தா எடுத்துட்டு போய் வேலை செஞ்சான். அதுதான் பழனி, அதுதான் அந்த கோள்களுக்குரிய அந்த செயல். அப்ப பழனி மட்டும் கிடையாது, அந்த செவ்வாயோடைய ஆதிக்கத்தை இந்த இந்த பூலோகத்துல நிறைய செலுத்தி வச்சுட்டாரு. ஏன்னா இந்த உலகம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மனிதன் நோயாலையும் உடம்புல சாப்பாடு சாப்பிட்டே சாவாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தண்ணி குடிச்சு நோய் வரும், புரியுதா? சுவாசிக்கிற காற்றுல நோய் வரும், உணவுல நோய் வரும், நீ போடுற உடையில நோய் வரும், இன்னொருத்தன்ட்ட உடலுறவு வச்சுக்கிறதுல நோய் வரும். இந்த மாதிரி பல்வேறுபட்ட செயல்கள்ல பழக்க வழக்கம் குணாதிசயத்துல ஒரு மனிதன் அழிவான் என்பதற்காகத்தான். அப்ப என்ன பண்ணோம், மருந்துகள் பறிக்க போனா பத்து காடு பத்தாது, மழை பத்தாது, அருவிகள்ல போய் தண்ணி எடுத்துட்டு வந்தா பத்தாது, எத்தனை அடுப்பை பத்த வைப்ப, எத்தனை பேர்த்த உருவாக்குவ. அப்ப என்ன செய்யணும்? பேரிடர் காலம் வரும்போது அரசாங்கம் என்ன பண்ணும், தயாரா பல பேரை வச்சிருக்கோம். ஆனா பேரிடர் காலம் வரும்போது போகர் எதை தயாரா வச்சிருக்கிறான்? செவ்வாய் கோள்களை அந்த ஆற்றலை எடுத்துட்டு வந்து தயாரா வச்சிருக்கிறான்.
இந்த ஆற்றலை, இந்த சக்தியை வச்சு என்ன பண்ணலாம்? எத்தனை கோடி ஜீவனுக்கும் ஒரே நேரத்துல இந்த சக்தியால புத்துணர்ச்சி கொடுக்க முடியும், அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். இந்த செயலை உணராம தவம் பண்ணாம எந்த புத்தகத்துல இருந்து இதை பணி சொல்ல முடியும், இதை பேச முடியும்? போகர் கஜ க கஜத்துக்கு போனால் இது சொல்லிடலாமா? பூம்பாறைக்கு போனால் சொல்லிடலாமா? பழனி மலையில போய் அதிகாலையில் அஞ்சரை மணிக்கு கோமணம் இல்லாமல் பார்த்தா அதை சொல்லிடலாமா? இல்லை போகர் ஏழாயிரத்தை படித்தா அதை சொல்லிடலாமா? போகர் பன்னெண்டாயிரத்தை படித்தா சொல்லிடலாமா? போகா போகான்னு கத்திக்கிட்டு கிடந்தா அதை சொல்லலாமா? சொல்ல முடியாது. தவம் பண்ணி அங்கே நான் ஒன்று இல்லாமல் மும்மலத்தை அறுத்து அதற்கப்புறம் எல்லா செயலிருந்து விடுபட்டு அவன் பார்த்து பிச்சை போடணும். என்ன பிச்சை போடணும்? என்ன செயல் செய்யணும்? நீ ஒண்ணுமே கிடையாது, நீ கடனே இல்லாதவன் ஆயிட்ட, நீ ஒன்றும் கிடையாது, இங்கே எங்கே வேணாலும் அலையலாம், இந்த உலகம் முழுக்க ஒன்று தான். நீ எதுவும் உன் இடம் அந்த இடம் இல்லை, இந்த உலகமே உன்னோட இதுதான். நீ ஒன்றுமே கிடையாது, நீ யாருக்கிட்டையும் எந்த பொருளை வாங்க வேண்டியதில்லை, உனக்கு வரம் கொடுக்கவோ தவம் கொடுக்கவோ ஒரு நாயும் வர வேண்டியதில்லை, நீ பாட்டில் சுத்தி தெரியலாம். அதுக்குத்தான் சுயம்புலிங்கம் என்று பெயர். தானாக உருவானது எதற்குன்னா, எல்லா யோகியும் என்ன சொல்றான், எந்த கட்டுப்பாட்டில் இருந்து ஏங்காத. நான் என்ன நாயா உங்ககிட்ட கத்துறது என்ன, என்னையும் நீ ஏற்காத, என்னை புடிச்சுக்க, நான் கொஞ்சோண்டு தேவைப்படுவேன், அதுக்கப்புறம் என்னையும் விட்டுரு, நீ சுயம்புவா வா, நீ தனியா நின்னு உன் சொந்த காலில் நின்னு. இப்ப எங்க சொந்த காலில் நிக்கிற? படிப்பு அது இதெல்லாம் வரம். இந்த வரத்தை வரத்தை நீ முடிச்சாதான் உனக்கு சொந்த காலில் எப்ப நிக்கிறதுன்னு தெரியும். இந்த தவத்துல நீ முன்னேறினாதான் உனக்கிட்ட இருக்கிற நன்மை தீமைகளை அழிச்சிட்டு நீ என்ன பண்ணுவ, ஒரு செயல் செய்வ. இதுதான் பொருள். அதை தெரிஞ்சு கொள்ளணும். வருகிற செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு நாளைக்கு சுமார் ஒரு மருத்துவ செயலாக்கம் உடனடியாக செய்யப்பட்டாகணுங்கிறதுக்காக இந்த மருத்துவ செயலாக்கம் திருவண்ணாமலையில் வச்சிருக்கிறோம், மாலையில் வச்சிருக்கிறோம். யாராவது வரணும்னா இரவு ஏழு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் அந்த கிரிவல பாதையில் புதுசாக அருணகிரி கோவில் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி திருவண்ணாமலையில் அந்த இடத்துக்குள்ள ஒரு ஒரு மருத்துவ செயலாக்கம் பண்ணியிருக்கிறேன். அதே இடம்தான் கிரிவல பாதையில் அந்த பெங்களூர் போகிற ரோட்டுக்கிட்ட மாலை ஏழு மணிக்கு திருவண்ணாமலையில் மருத்துவ செயலாக்கம் வச்சுருக்கிறோம். இரவு பத்து மணி வரைக்கும் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு இரவு மருத்துவ செயலாக்கத்தை முடிச்சுட்டு இரவுக்கான உணவையும் அங்கே கொடுக்க சொல்லியிருக்கிறோம். ஒரு நல்ல செயலாக்கத்தோடு சந்திப்போம். உண்மையான மருத்துவ செயலாக்கத்துக்காக அந்த எந்த போகர் எந்த செவ்வாய் வைத்து ஒரு வேலை செஞ்சாரோ அந்த இதை தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அந்த இதை தான் நம்ம செய்ய வச்சிருக்கிறாங்க. நான் மருந்தையும் தூக்கலை, மாத்திரையும் தூக்கலை, சட்டியையும் தூக்கலை, ஆம்புலன்ஸையும் தூக்கலை. நான் தூக்குவது செவ்வாயோட இருக்கின்ற அந்த ஆற்றலிலிருந்து தான் ஒரு வேலை செய்கிறேன். வேற எந்த வேலையும் இந்த ஜீங்கிறதுக்கு வேலை இல்லை, பூம்பாங்கிறதுக்கு வேலை இல்லை, அடுப்பை கொளுத்தலை, மந்திரத்தை சொல்லலை, கல் எடுத்து வைக்கலை, இந்த இதை மந்திரிச்சு கொடுக்கல, எதுவும் கிடையாது நம்மக்கிட்ட, ஒன்றும் கிடையாது.
நேரடியாக அந்த அணுக்களிலிருந்து பெறப்படுகின்ற ஆற்றலையே ஆத்மார்த்தமாக நாம் கொடுக்கின்றோம். இதை பற்றி கொஞ்ச நாள்ல தெரிஞ்சுக்குவீங்க. என்னை பற்றி தெரு தெருவாக பேசுகின்ற மாதமும் நாளும் கார்த்திகைக்கு மேலே வரும். கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றுறதுக்கு அப்போ அதுக்கு முன்னாடியோ இல்லை அதுக்கப்புறமோ நம்மளை பற்றி முழுமையாக என்ன நிறைய பேர் தெரிஞ்சுக்கக்கூடிய காலம் நேரம் அதுதான். அந்த இலக்கு கார்த்திகை தீபம் அங்கே ஏறும்போது என்னை இன்னும் முழுமையாக நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ நான் இந்த நாட்டில் இருந்து பணி செய்வேனான்னு எனக்கே தெரியாது. நான் எங்கே இருப்பேன் என்பது பிரபஞ்சத்துக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.